ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு சொன்ன மாதிரி Meenakshi mission we are hiring கொடுத்துருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸ் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு நெக்ஸ்ட்டு ஜூலை பதிமூணாம் தேதி வரைக்கும் இன்டர்வியூ இருக்குது. ஓகேவா? எலிஜிபிள் கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜிஎன்எம். ஓகேவா? பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங் சேலரி பதிமூணாயிரம்னு சொல்லியிருக்காங்க. அலவன்ஸ் இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிக்கல் கேர் ஐசியூ அப்படின்னா உங்களுக்கு டூ ஃபைவ், அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அலவன்ஸ். ஓடியில் பார்க்குறீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு, அதர் ஐசியூனா தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. வேறு என்ன பெனிஃபிட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் ஃபார் ஸ்டா ஸ்டாஃப்க்கு வந்து ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட்டு, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸ் ஃபேமிலி சைடில் ஃப்ரீ அக்காமடேஷன் இருக்குது, ஃப்ரீ யூனிஃபார்ம் ஷூஸ் எல்லாமே இருக்குது. ஓகேவா? Fifteen days leave with pay for marriage, அதாவது மேரேஜ்க்கு வந்து அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சு நாள் லீவு பேமெண்ட்டோடைய அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, கான்டாக்ட் நம்பர் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. Eight six seven zero eight eight double seven six five, seven three seven three seven four eight one double four அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா nine zero nine two five seven double zero two six அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? Nine seven nine one six four six nine eight two அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நம்பருமே கொடுத்துருக்காங்க. மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. H C D at M M H R C dot com அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கால் பண்ணி கேளுங்க. ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படின்றதுனால டைரக்ட் இன்டர்வியூ நீங்கள் போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோவை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.